நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னையில் உள்ள மெட்ராஸ் ஐஐடியில் பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள காலியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்து மூலதனம் என்ற தாரா பாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியின் பெயர் மற்றும் காலியிடங்கள். ஒன்று லைப்ரேரியன் ஒன்று, டெக்னிக்கல் ஆஃபீஸர் ரெண்டு, ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பீரியண்டன்ட் ஒன்று, ஜூனியர் சூப்பீரியண்டன்ட் அஞ்சு, ஜூனியர் அசிஸ்டண்ட் பத்து. வயது வரம்பு: ஜூனியர் அசிஸ்டண்ட் பணிக்கு இருபத்தேழு வயதிற்குள்ளும், ஜூனியர் சூப்பீரியண்டன்ட் பணிக்கு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். இதர பணிகளுக்கு நாற்பத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி: லைப்ரேரியன் பணிக்கு பிஎல்ஐஎஸ்சி பட்டமும், டெக்னிக்கல் சூப்பீரியண்டன்ட் பணிக்கு ஏதாவது ஒரு பாடத்தில் பிஇ பிடெக் பட்டமும், இதர பணிகளுக்கு ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டமும் பெற்று சம்பந்தப்பட்ட பணியில் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் ரூ ஐநூறு கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்கள் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: W W W dot recruit dot I I T M dot A C dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். இது போன்ற பயனுள்ள வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.